இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட் ப்ராப்ளம், இதய மாரடைப்பு, இதய ஸ்ட்ரோக்கு, இதெல்லாம் வந்து நிறைய செயலிழப்பு, இதெல்லாம் நிறைய வந்து கேள்விப்படுறோம். ஏன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முறை மாற்றம், அப்புறம் உணவு பழக்க வழக்கங்கள், அப்புறம் வந்து செடன்டரி லைஃப் ஸ்டைலு, அப்புறம் அதிகமாக எக்ஸசைஸ் பண்ணாது. அதையும் தாண்டி நம்மளுடைய இந்த வால்வுகள், இதய வால்வுகள், ரத்தத்தை எடுத்துகிட்டு வர்றதும் எடுத்துகிட்டு போகக்கூடிய வால்வுகளில் படியக்கூடிய கழிவுகளும் கொழுப்புக்களும் அந்த டியூப்பை ஒரு மாதிரி அடைச்சி, அதனால தான் இந்த அடைப்புனால தான் வந்து உங்களுக்கு மாரடைப்பு அல்லது ஸ்ட்ரோக் இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வர்றது. ஸோ இதை சரியான விதத்தில் க்ளீன்ஸ் பண்ணுறதுக்கு, கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு 5 ஹெல்த் ட்ரிங்க்ஸுங்க. இந்த 5 ட்ரிங்க்ஸை ரெகுலராக குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த எந்த அடைப்பு இருந்தாலும் அது கிளியர் ஆகிட்டு சரியான விதத்தில் ரத்தம் போய் வர்றதுக்கு இதய மோட்டரை வந்து நல்லா வேலை செய்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதயமும் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த 5ல் பார்த்தீங்கன்னா 1 பூண்டு நீருங்க. பூண்டை அதாவது வந்து ஒரு சுடுதண்ணியில் வந்து தொளிச்ச பூண்டை நல்லா வந்து க்ரஷ் பண்ணிவிட்டு உள்ளே போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை எம்டி ஸ்டொமக்கை குடிக்கணும். 2 பார்த்தீங்கன்னா லெமன் வாட்டர். லெமன்னா அதாவது வந்து மீடியம் சூட் வாட்டரில் லெமனை புழிஞ்சு அதில் புதினா வந்து பெஸ்ட்டு ஆன்டி ஆக்சிடென்ட்டுங்க. ஸோ புதினாவும் உங்களுடைய வீக்கங்களை குறைக்கக்கூடியது. எந்த வீக்கம்னா அந்த வால்வுகளில் வரக்கூடிய வீக்கங்களில். ஸோ புதினா லெமன் வாட்டர் அதை ரெகுலராக குடிச்சிட்டு வாங்க. அப்புறம் 3வது பீட்ரூட் ஜூஸ். எந்த சுகரோ எந்த மற்ற பொருளோ ஆட் பண்ணாமல் டைரெக்டாக பீட்ரூட் ஜூஸை வந்து ஒரு கிரைண்ட் பண்ணி ஜூஸாக போட்டு ரெகுலராக குடிச்சிட்டு வரலாம். அது என்னென்னா அதில் இருக்கக்கூடிய நைட்ரிக் ஆக்சைடு அந்த வால்வுகளில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கி அந்த ரத்தம் போகக்கூடிய வரக்கூடிய வால்வுகளை விரிவடைய செய்யுது. அதுதான் வந்து இந்த பீட்ரூட் ஜூஸில் இருக்கக்கூடிய நைட்ரஸ் ஆக்சைடுடைய முழு பயன். அப்புறம் பார்த்திங்கன்னா பொமோகிரனேட் ஜூஸ், அதாவது மாதுளம் பழம். அந்த மாதுளம் பழத்தில் அந்த மஞ்சள் கலர் இருக்கக்கூடிய தோலோடு சேர்த்து நீங்கள் ஜூஸ் பண்ணலாம் அல்லது சாப்பிட்லாம். அப்படி சாப்பிடும்போது அது ஒரு பெஸ்ட்டு ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக உங்களுக்கு செயல்படும். அப்படி அந்த பெஸ்ட்டு ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக செயல்படக்கூடிய அந்த மாதுளம்பழம் ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்கெங்கெல்லாம் வீக்கங்கள் இருக்கோ அந்த வீக்கங்களையும் கழிவுகளையும் அப்புறம் ஃபேட்டையும் குறைக்கக்கூடிய தன்மையுடையது.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆப்பிள் சைடர் வினிகர்னு விற்பாங்க. இந்த ஆப்பிள் சைடர் வினிகர்னு சொல்லிட்டு மருந்து கடைகள் எல்லாம் கிடைக்கும். இது வந்து ஒரு ஸ்பூன் ஒரு டம்ளர் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடிச்சிங்கன்னா அது நல்ல மெட்டபாலிசத்தை, வளர்சிதை மாற்றத்தை உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணும். அது பார்த்திங்கன்னா நல்ல மெட்டபாலிசம் ஆகிறதுனால கொழுப்புக்கள் தேங்காமல் எந்த இடத்துலையும் வால்வுகளில் கொழுப்புக்கள் டெபாசிட் ஆகாமல் பார்த்துக்கும். இது வந்து ஒரு 5 நான் சொன்னது. அதாவது பூண்டு தண்ணீர், லெமன் புதினா வாட்டர், பொமேகிரனேட் மாதுளம் பழம் ஜூஸ் அல்லது மாதுளம் பழம், அப்புறம் பீட்ரூட் ஜூஸ், தென் உங்களுக்கு ஆப்பிள் சைடர் வினிகர். இந்த 5 மட்டும் இல்லாமல் நம்ம சுண்ட காய்ச்சின பாலில் நம்ம மஞ்சத்தூளை போட்டு நைட்டு குடிப்பாங்கல்ல, அதுவும் உடலுக்கு இருக்கக்கூடிய வீக்கங்களையும் அதில் டெபாசிட் இருக்கக்கூடிய கழிவுகளையும் நீக்கும் வல்லமை பொறிச்சது. அதே நேரம் நீங்கள் நார்மலாக குடிக்கக்கூடிய க்ரீன் டீ, அதுவுமே ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்ததுங்க. அந்த க்ரீன் டீயை ரெகுலராக குடிச்சிங்கன்னா கொழுப்புக்களை கரைக்கக்கூடியது. ஸோ இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கனாலே பிபியும் குறையும். அந்த தமனி சிறைன்னு சொல்லக்கூடிய அந்த தமனி சிறையில் சேர்ந்திருக்கக்கூடிய கொழுப்புகளையும் அதே நேரத்தில் கழிவுகளையும் நீக்கக்கூடியது இந்த ஜூஸுக்கும் இந்த தண்ணீருக்கும் அவ்வளவு ஆரோக்கியத்தன்மை கொண்டது. ஸோ இதையெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கனாலே இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளும் வராது. அட்டாக்கோ மற்ற ஸ்ட்ரோக்கோ இதிலிருந்து ஈஸியாக விடுபடலாம். என்றைக்கும் இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.